அன்பு விருச்சிக ராசி நேயர்களே, எட்டாவது ராசி காலபுருஷனுக்கு. அதனால இவங்களுக்கு ரகசியங்கள் நிறைய தெரியும். அதே மாதிரி ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணணும்னா விருச்சிக ராசிக்காரவங்க ஆராய்ச்சி பண்ணாங்கன்னா பெரிய வெற்றிகள்லாம் அடைவாங்க. அந்த அளவுக்கு பலம் வாய்ந்த ராசி. எப்படி இருக்குது? இதில் வந்து விசாக 4ஆம் பாதம், அனுச 1 2 3 4 பாதங்கள், கேட்டை 1 2 3 4 பாதம். இதை 9 பாதங்களை சேர்ந்தது அந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும்னாக்க, அவங்க ரொம்ப சாஃப்டாகவும் அமைதியாகவும் இருப்பாங்க. ஆனால் காரியவாதிகள்னு சொல்லணும். எல்லா காரியத்தையும் சக்சஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. பெரிய கூட்டத்தோடையே இருப்பாங்க. அந்த கூட்டம் தான் இவங்களுடைய பலமாக இருக்கும். தனிச்சு வாழ்கிறத விட விருச்சிக ராசிக்காரங்க நண்பர்கள் வட்டாரத்திலையும் ஒரு கூட்டமாக வாழ்ந்தாங்கன்னா அவங்கள தோல்வி அடைகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லலாம். சரி, எப்படி இருக்கு இந்த தமிழ் புத்தாண்டு? ஆரம்பத்திலேயே 7ஆம் இட சமசப்தம ஸ்தானத்தில் குரு, பஞ்சம ஸ்தானத்தில் சனியும் ராகுவும், கர்மஸ்தானத்தில் கேது. அப்போ பலம் வாய்ந்த அமைப்பு தான். ஆரம்பிக்கும் போது ரொம்ப சிறப்பாக இருக்குது. 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானத்துக்கு குரு போகிறதுக்குள்ள கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் செஞ்சுருங்க. அதில் இன்னொன்று என்னன்னா, இந்த அதிர்ஷ்டம் நிறைந்த ராசிகளில் உங்களையும் சொல்லலாம். காரணம் என்னன்னா, 8ஆம் இடத்துல ஒரு வருஷத்துக்கு எல்லாருக்குமே குரு இருக்கும். உங்களுக்கு மட்டும் 8ஆம் இடத்துல அதிக நாள் இல்லாமல் டக்குன்னு என்ன பண்ணுற, வந்தாலும் மிதுன ராசிக்கு வராரு. மிதுன ராசிலேருந்து அதிசாரமாக கடக ராசிக்கு போயிடுறாரு. அதனால் நீங்கள் இந்த இதில் பண விஷயத்தில் தப்பிச்சிடுறீங்க.